உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில கட்டப்பட்டிருக்க ஸ்ரீராமரோட திருக்கோவில் கட்டிடக்கலையோட சிறப்பை பத்தி இந்த வீடியோட நம்ம பார்க்கலாம். பகவான் ஸ்ரீராமர் ரகுவம்சத்துல தோன்றினவர் அப்படிங்கிறதுனால அதோடு பொருந்தி வரக்கூடிய நேரம், நாள் ஆகியவற்றின் அடிப்படையிலையும் அயோத்தி ராமர் கோவிலின் புகழ் நீடித்து நிலைக்கணும் அப்படிங்கிறதையும் கணக்கில் வச்சுதான் ஜனவரி 22ஆம் தேதியே தேர்வு செஞ்சாங்களாம். அயோத்தி ராமர் கோவில் கம்பீரமாக கட்டப்பட்டிருக்குங்கிறது இதோட தனி சிறப்புன்னே சொல்லலாம். இந்த ராமர் கோவில் வெள்ளம், புயல் போன்ற பல இயற்கை சீற்றங்களை தாங்கக்கூடிய வகையிலும் கட்டியிருக்காங்களாம். மேலும் இந்த ராமர் கோவிலின் கட்டுமானம் 1000 வருடங்கள் நீடித்து நிலைக்கக்கூடியதாம். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாடர்ன் தொழில்நுட்பத்துடன் பாரம்பரிய கட்டடக்கலை சிறப்புடன் கட்டப்பட்டிருக்குங்கிறது தான் இன்னொரு சிறப்புனே சொல்லலாம். 1000 ஆண்டுகள் வர லைஃப் டைம் உண்டு அப்படிங்கிறத டாடா கன்சல்டிங் இன்ஜினியரிங் லிமிடெட் நிர்வாகத்துடன் லார்சன் மற்றும் டூப்ரோவால் ரெண்டுமே இணைஞ்சு இந்த ராமர் கோவிலை துல்லியமாக திட்டமிட்டு கட்டியிருக்காங்க. இப்போ உள்ள நியூ டெக்னாலஜியும் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம். கோவில் பார்த்தீங்கன்னா நாகராபாணி ஸ்டைலில் கட்டப்பட்டிருக்கு. 360 தூண்களும் இந்த கோவிலில் இருக்கு. கோவில் முழுவதும் கற்களால் மட்டுமே கட்டப்பட்டிருக்கு. இரும்போ எக்கோ யூஸ் பண்ணலையா. ஏன்னா மற்ற பொருளை விட கற்களால் கட்டினாதான் அது நீண்ட நாட்கள் நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறதுனால. கட்டுமான வேலை நடக்கும் போதே 18 டிகிரி கீழே சுயகச்சிதமான கான்கிரீட்டின் வெப்பநிலையை பராமரிப்பது தனி சவாலாக இருந்திருக்கு. இதை சரி செய்ய அதற்காக onsite ice crushing plant use பண்ணியிருக்காங்க. வெளிப்புற வெப்பநிலை தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இரவில் மட்டுமே அடித்தளம் போட்டிருக்காங்க. இதற்காக 150 பொறியாளர்கள் ஆயிரக்கணக்கான குழுக்கள் அமைத்து இரவும் பகலும் அயராது உழைச்சிருக்காங்க. கோவிலின் வடிவமைப்பு 6.5 ரிக்டர் அளவு நிலநடுக்கத்தை தாங்கும் திறன் கொண்டது. மேலும் 1000 ஆண்டுகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பழுது பார்க்க கூட தேவையில்லையா. அயோத்தியில இருந்து நேபாளம் வரையிலான பகுதியில நிலநடுக்கத்தின் தீவிரத்தை அளந்து அதற்கேற்ற வகையில கோவிலின் அடித்தளத்தை வடிவமைச்சிருக்காங்க. சிபிஆர்ஐயில் கோவிலின் தனித்துவமான நண்பகல் பிரதிபலிப்பு பொறிமுறை கட்டப்பட்டிருக்கு. இந்த தனித்துவமான பொறிமுறையை ராமநவமியின் போது மதிய நேரத்துல சிலைகளின் நெற்றியில் சூரிய ஒளியை செலுத்துற அம்சத்துல கட்டியிருக்காங்களாம். இது பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக அனுபவத்தை கொடுக்கும். மேலும் ஸ்ரீராமரின் அருளை சூரிய சக்தி ஒளியுடன் நீங்களும் பெறலாம். ராமர் கோவில் ஆன்மீக சிந்தனை மட்டும் இல்லாம அறிவியல் சிந்தனைகளுடன் கண்டுபிடிப்புகளுடன் சேர்ந்து கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் மிகவும் சிறப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க.